U T K channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்துக்கு போகலாம் அப்படின்னு யோசித்தோம். செம்மங்குடியில் உள்ள ஆலயம் அப்படிங்கிற ஒரு முதியோர் இல்லத்துக்கு தான் இப்போ காரில் போய்க்கிட்டே இருக்கோம். மனசெல்லாம் கொஞ்சம் வலியாக தான் இருந்துச்சு. ஆனாலும் நம்மளுடைய அம்மாவையும் அப்பாவையும் நினச்சி அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் போல் அப்படி தோணுச்சு. நேராக கிளம்பி அது ரொம்ப ஒரு ஊர்லேருந்து தள்ளி உள்ளடங்கி இருந்துச்சு. சீர்காழி போய் அங்கேருந்து திரும்ப அந்த கிராமத்தை நோக்கி நாங்கள் போனோம். அப்படி போகும்பொழுது ரெண்டு பக்கமும் பசுமையாக இருந்தால் கூட இவ்வளோ தள்ளி ஒரு முதியோர் இல்லம் ரொம்ப அருமையாக அமைஞ்சிருந்துச்சு. அதனுடைய கட்டடங்களாகட்டும் உள்கட்டமைப்பாகட்டும் அன்பாக எல்லாரும் பார்த்துட்டாங்க. சந்தோஷமாக இருந்துச்சு. இறங்கி உள்ளார போய் பார்த்தோன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர், பதினேழு பெண்களும் ஒரு ஏழு ஆண்களும் அங்கே இருந்தாங்க. அவங்க எல்லாமே சந்தோஷமாக இருக்கிறதா பேசினாங்க. ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் ஒவ்வொரு வழி நிறைந்த கதைகள் இருந்தது.
ம் பேசுங்க.
எல்லோருக்கும் மதிய வணக்கம். இங்கே வந்திருக்கோம் அம்மா நம்ம ஆலயத்துக்கு அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய ஆசீர்வாதம் வேண்டி வந்திருக்கார்கள். அவர்கள் பல்லாண்டு வாழும்படியும் அவங்க பிள்ளைகள் அவங்க குடும்பம் நீடோடு வாழணும். மீண்டும் நம்ம இல்லத்துக்கு வந்து பார்க்கணும். நாங்கள் இந்த ஆலயத்தில் எங்கள் வீடு எல்லா வசதி வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு எல்லாம் செய்கிறாங்க, எந்த குறையும் இல்லை. நிம்மதியாக இருக்கிறோம். உண்டு துணி விட்டு நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். இது நாங்கள் வரு வருஷம் பூரா நாங்கள் இருக்கணும்னு ரொம்ப வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
விடவே கூடாது. தாய் தந்தை கைவிடவே கூடாது. அவன் மனுஷனே கிடையாது. அதே மாதிரி அந்த முதியோர் நல்லா வளர வந்து தவிர்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே பொறுப்பு இருக்குது அதுக்கு. எல்லா பொறுப்போடு செயல்பட்டு இந்த முதியோர்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். பெற்றோர் நல்ல முறையில் கவனிக்கணும். தாய் தந்தை.
ஆண்களுக்கெல்லாம் வேஷ்டி போர்வை, பெண்களுக்கெல்லாம் சேலை போர்வை. என்ன அவங்களுக்கு உணவு வகைகள் எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியலை. அதனால் அவ அவங்களையே அந்த ஆலயங்கிற அந்த நிறுவனத்தில் இருக்கிற அந்த நிறுவனர்களே அந்த ஊழியர்களே அவங்க தான் சமைச்சு கொடுக்குறாங்க. நம்ம பணம் கொடுத்துட்டா போதும். காலையிலையும் மதியானமும் முன்னாடியே புக் பண்ணதால் இரவு சாப்பாடை வந்து நான் ஏற்றுக்கிட்டேன். எல்லாருக்கும் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு தாய்க்கு கொடுத்தது அப்படியே ஒரு மனது நெகிழ்ச்சியாக இருந்தது. அவங்க முகத்தில் எல்லாம் ஒரு சந்தோஷம் இருந்தது. அந்த வலிகளை அவங்க மறைத்து நிறைய பேர் சொன்னது என்னென்னா, மருமகள் என்னை சரியாக பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு அவங்களுக்கு எனக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. சிலர் என்ன சொன்னாங்கன்னா, பையன் வந்து சரியாக இல்லை, குடிகாரனாக இருக்கான், அவன் பணம் கொண்டு வரல, அதனால் வீட்டில் பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க.
ஆனாலும் அவங்க எல்லாரும் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த ஆலயத்தை நிர்வாகிக்கிற அந்த நிர்வாகி வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு, எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, இங்கே நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு பேசினாங்க. அதை கேட்கும் போது மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்கெல்லாம் சின்ன வயசில் தங்களுடைய மகனையும் மகளையும் தூக்கி தோளில் போட்டு அவங்களுக்கு பாலூட்டி சீராட்டி வளர்த்துட்டு இந்த வயதான காலத்தில் அவங்க பார்க்காம இப்படி ஒரு அனுப்பி வச்சுருக்கங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருந்தாலும், இங்கே பாருங்கள், இவங்க வந்து இவங்களால் நடக்க முடியல, பேச முடியல. இந்த பதினேழு பேரோடு சேர்ந்து இவங்க பதினெட்டாவது பெண்மணி. ஆனாலும் அவங்க வந்து நம்மளை வாழ்த்துனாங்க தெரியுமா? அப்படியே வணக்கம் வச்சு வாழ்த்தும் பொழுது அந்த ஒரு நிமிடம் அப்படியே எனக்கு உடலே சிலிர்த்து போனது. அப்போ இந்த அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவங்க பிறந்த நாளுக்காக வந்திருக்காங்க, நீங்கள் அவங்கள வாழ்த்துங்க அப்படின்னோடனே திரும்பவும் அவங்க ஒரு நமக்கு ஒரு சல்யூட் போட்டாங்க இல்லையா? அவங்களுடைய வாழ்த்து, அந்த பெரியவர்களுடைய வாழ்த்து வந்து மனசுக்கு அப்படியே நெகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இப்போது அவங்க எப்போவுமே எங்கள் ஊரில் என்னென்னா திருநீர் பூசுகிற பழக்கம் உண்டு, அவங்க அது இருந்துச்சு. அப்போ அவங்கக்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது அவங்க அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே மனசை கண்ணை மூடி என்னை வாழ்த்தி எனக்கு திருநீர் வச்சு விட்டாங்க. அப்போ என்னுடைய அம்மா, என்னுடைய அத்தை அவங்கெல்லாம் எனக்கு திருநீர் வச்சு கொடுத்தது தான் எனக்கு அப்போ நினைவு வந்துச்சு. ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக அது இருந்துச்சு. அந்த இடத்துல அவங்க அப்படியே ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணுறாங்க. திங்கக்கிழமைக்கு என்ன சமையல், செவ்வாய்க்கிழமைக்கு என்ன சமையல் எல்லாமே அவங்க கொடுத்துருந்தாங்க. இப்போ நான் அவங்க முன்னாடி பேசும்பொழுது எல்லாருக்கும் நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. நான் போய் அந்த அடுப்பங்கரை எப்படி இருக்குது, அவங்களுடைய அந்த பொருள்கள்லாம் வச்சுருக்க இடம் எப்படி இருக்குது எல்லாமே பார்த்தேன். எல்லாமே ரொம்ப சுத்தமாக நீட்டாக வச்சுருந்தாங்க. இந்த இதில் பாருங்கள், உங்களுக்கு திங்கக்கிழமைக்கு காலையில் என்ன உணவு, மதியானம் என்ன உணவு, இரவு என்ன உணவு, வெளியிலேருந்து வர எந்த உணவுமே அங்கே ஏற்றுக்கல. எல்லாமே ஒரு சுத்தமாக அழகாக நீட்டாக எல்லாத்தையும் அடுக்கி வச்சுருந்தாங்க. அங்கே வேலை செய்த பெண்களாகட்டும், அங்கேருந்து சூப்பர்வைசர் ஆகட்டும் ரொம்ப அருமையாக பேசினாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய பாராட்டுக்களை தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய நல்ல காரியத்தை செஞ்சிட்ருக்காங்க. அப்புறம் அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா அந்த முதியவர்களில் யாருக்கெல்லாம் பிறந்த நாள் வருதோ அவங்க அந்த பிறந்த நாளுக்கு வாழ்த்தும் அதற்கான ஒரு ஸ்பெஷல் விழாவும் அங்கே எடுத்து கொண்டாடுறாங்க. பாருங்களேன், எழுபத்தி நாலு வயசில் அந்த பாட்டிக்கு வந்து நம்ம பிறந்தநாள் கொண்டாடும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? எல்லாரும் அந்த ஆலயம் அப்படிங்கிறது எப்படி இதை நடத்துகிறீங்க அப்படின்னு நான் ஒரு கேட்கும் பொழுது அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பேரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் காலையில் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துப்பாங்களாம். அதுக்கப்புறம் காஃபி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடப்பாங்களாம். நடந்துட்டு திரும்ப வந்து கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு வந்து எல்லோரும் ஒருத்தவங்களோட ஒருத்தர் கலந்துரையாடல் நடத்துவாங்களாம். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுப்பாங்களாம். பின்னர் மதியம் சாப்பாடு, அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தூக்கம், அப்புறம் சாயங்காலம் ஒரு நியூஸ் பேப்பர் படிப்பாங்க காலையில். அப்புறம் எல்லோரும் சாயங்காலம் கொஞ்சம் நடந்துட்டு எல்லோரும் ஒரு ரெண்டு மணி நேரம் டிவி பார்க்குறாங்க. பார்த்துட்டு திரும்ப போய் தூங்கிடுவாங்களாம். இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், எல்லாமே ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, வசதிகளும் நல்லா செஞ்சு கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்கும் தனித்தனியாக கட்டில், அதில் மெத்தை, அழகாக விரிக்கப்பட்ட விரிப்புகள். அப்புறம் அந்த சூப்பர்வைசர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு பெரியவங்களுக்கும் ஒரு தனியாக ஒரு கபோர்டு. அந்த கபோர்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு வேண்டிய சோப்பு, சீப்பு எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாரும் ஒரே ரூமில் தங்கும் பொழுது அந்த உறவுகள் இல்லைங்கிற ஒரு நினைவு வராது. அங்கே பாருங்கள், மேலே வந்து சாமி படம் வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே அவங்க ட்ரெஸ் வச்சுருக்காங்க, சோப்பு, அவங்களுக்கு வேணுங்கிற எண்ணெய்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே சுத்தமாக இருந்துச்சு. ஒரு குடும்பத்தில் அவங்க இருந்திருந்தால் கூட ஒரு மருமகள் இல்லை பேர குழந்தைங்களோட தான் இருந்திருக்கணும். இதே மாதிரி ஒத்த வயதோடங்களாக இருக்க இருந்திருக்க முடியாது. என்னுடைய யூஜி கல்லூரி நண்பர் கிளாஸ்.